அம்மா அவர்களின் 77வது பிறந்த தின விழா பிப்ரவரி 24 முதலாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆரவாரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் என்ன நடக்கப் போகிறது என்று நம் மாநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்வு மாவட்ட மீனவர் அணியினர் முதலாவதாக மாணவர்களுக்கு ஆரோக்கியம் தேவை. அதை கண்ணில் அதில் கருத்தில் கொண்டு உங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ஆர்ஓ பிளான்ட்டை இன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த பள்ளியின் தாளாளர் மதிப்புரிய அருட்திரு திரு அந்தோணிராஜ் அவர்களை வணக்கத்துடன் வரவேற்கிறோம்.
பலரும் உயர்ந்திருப்பதை நாங்கள் இன்றைக்கும் பெருமையோடு பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கல்வி அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அன்பு ஆசிரியர் பெருமக்களே, அன்பு பெரியவர்களே, பயன்பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய கழக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை கைகளை தட்டி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். உண்மையிலே அவர்கள் நம்முடைய பள்ளியின் மீதும் நம்முடைய
மீனவர் அணியினுடைய மாவட்ட செயலாளர் பிள்ளைவின் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த பள்ளிக்கு ஆர்ஓ வாட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக அந்த எந்திரமும் ஏற்பாடு செய்து இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்த பிளைவின் நம்முடைய மாவட்ட மீனவர் அணி செயலாளர் முதலாக என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, புரட்சித் தலைவி அம்மா மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத ஒரு உன்னதமான தலைவி. அவருடைய 77வது பிறந்த நாள் கடந்த 24ஆம் தேதி நடைபெற்றது. அந்த 24ஆம் தேதி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எல்லோருக்கும் உதவி செய்கிற விஷயங்கள் நிறைய செய்தோம். அதே போல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே காது கேளாதார் பள்ளி கொலோனிக்காபுரத்தில் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட இருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் பிரியாணி இந்த மாதிரி உணவுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து அந்த நிகழ்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் கல்லாமையை இல்லாமல் செய்தவர்கள்.
அதாவது ஒருத்தர் குடும்பத்தில் ஒருத்தர் படித்து வந்துட்டா அந்த குடும்பம் எல்லா வகையிலும் முன்னேறும் அப்படிங்கிறதுக்காக படிக்கிற பிள்ளைங்களுக்கு விலையில்லாமல் எல்லா பொருட்களையும் கொடுத்தது அரசு அம்மாவுடைய அரசு. அந்த அம்மாவுடைய அரசு கிட்டத்தட்ட 35,000 கோடி 40,000 கோடிக்கு வருஷ பட்ஜெட் போட்டு லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, இலவச சீருடைகள் கொடுத்தாங்க, காலணிகள் கொடுத்தாங்க. இப்படி கல்விக்காகவே 35,000 கோடி ரூபா ஒதுக்கி மக்களுக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்தார்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அவர் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்தவர். அதாவது கல்வியை பொறுத்த மட்டுக்கு ஒரு அழியாத செல்வம் கல்வி. மன்னரும் மாசற கற்றோனும் சிறுதுக்கி பார்க்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னருக்கு தேசத்தில் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொன்னவர் ஔவையார் அவர்கள். அதனால நீங்க படிச்சீங்கன்னா அந்த நாட்டு மன்னனுக்கு அந்த நாட்டில் மட்டும்தான் மரியாதை, படித்தவருக்கு சென்ற இடமெல்லாம் உலகத்தில் எல்லா இடத்திலும் மரியாதை என்று ஔவையார் பாடலை சொல்லியிருக்காங்க. நீங்க படித்து நல்லா முன்னேறி வரணும், பெரிய பெரிய உயர்ந்த இடத்துக்கு வரணும். அதுக்காகத்தான் இந்த அரசு, அம்மாவுடைய அரசு உங்களுக்கு எத்தனையோ நல்ல திட்டங்களை தந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது நிறைய திட்டங்களை தந்தாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் அதை நினைவு கூற வேண்டும். நம்ம திருநெல்வேலியில் வந்து பள்ளிக்கூடம் 1535 பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனால் காம்பவுண்டு வால், கழிவறை இந்த மாதிரி வசதி இல்லாத பள்ளிக்கூடங்கள் அதுவும் ஒரு எண்ணிக்கையில் இருக்குது. ஆனால் இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்த மட்டுக்கு நம்முடைய தாளாளர் அவர்கள், நம்முடைய அருட்தந்தை அவர்கள் எல்லாருடைய வசதி காம்பவுண்ட் வால் நல்லா இருக்குது, கழிவறை நல்லா இருக்குது. சில பள்ளிக்கூடங்களில் கழிவறை இருக்கும், கூரை இருக்காது. கழிவறை இருக்கும், கதவு இருக்காது. ஒரு பெண் அந்த கழிவறைக்கு போனால் இன்னொரு பெண் பாதுகாப்பு நிற்க வேண்டிய சூழ்நிலையில கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் இருக்குது. ஆனால் அங்கே அப்படி இல்லை, எல்லா வசதியும் இந்த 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 பள்ளி உங்களுக்கு தந்திருக்கு. இதை பயன்படுத்தி நீங்கள் நல்லா படித்து முன்னேறணும். அதனால் படிப்புங்கிறது அழியாத செல்வம், வெள்ளத்தால் போகாது, வெந்தலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தால் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது கல்வி. அந்த அழியாத செல்வத்தை இந்த நம்முடைய பள்ளி தந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் படித்து மிக மிகமான உயரத்துக்கு வரணும்.
பாருங்க.
ஓகேண்ணா.
போட்டுலாம்.
வேற ஏதாவது ஆன் பண்ண போறீங்கன்னு பார்த்தா. Right, okay.
உட்காருங்க.
நீங்க உட்காந்துக்கங்க.
என்எஸ்எஸ் ஒரு பாடல் படிப்பு வேற ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பான்னு காட்டும் கண்ணாடி சிரிப்பு. நம்ம சிரிக்கிறோம்னா பல்லு காணும், பல்லு நல்லா பல்லா இருக்காது.
அது அப்படியே நிறைய திறந்த வெள்ளம் போல வருது. நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணாலும் வர மாட்டேங்குது.
அப்பா அப்பா என்ன ரொம்ப க்ளோஸ் பண்ணுறது.
எங்க
அவ அப்பா.
பிளேனப்பா
அப்பா தான்.
பிளேனப்பா தெரியாத ஆளுங்க யாரும் கிடையாது.
கூட கூட ரெண்டு சொல்லுங்க ஆனந்த்.
முடியல நல்ல நல்லா முடியல வெட்டணும்டா அம்மா போட சொல்லி என்ன நீட்டாக இருக்கணும் தம்பி.
நல்லா வாரத்தில் ஒரு நாள் எங்கள் பார்பரை வர சொல்லி இங்கே வச்சு வெட்டுவேன்.